கெஹலிய ரம்புக்வெல்லவின் இரு மகள்மார் மருமகன் கைது, பிணையில் விடுவித்தது நீதிமன்றம் என்பதாக அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சமூக வலைத்தளங்களிலும் பிரதானமாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த செய்தி இடம்பெற்று வருவதை நாங்கள் காணலாம். எனவே அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் இரு மகள்மார் மற்றும் மருமகன்மார் ஆகியோர் நேற்று கருப்பு பண சுத்திகரிப்பு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று முற்பகல் ஆணைக்குழுவுக்கு விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்ட அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான தகவல்கள் அதில் வெளியாக இருக்கின்றன. சமித்ரி ஜெயனிகா ரம்புக்வெல்ல மற்றும் அமிலி நாயனிகா ரம்புக்வெல்ல ஆகியோர் மற்றும் அமிலி நாயனிகா ரம்புக்வெல்லவின் கணவர் இசுரு புலஸ்தி பண்டார பொல்கஸ்தெனியா ஆகியோரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கருப்பு பண சுத்திகரிப்பு குற்றச்சாட்டில் பதிமூன்று கோடியே நாற்பது லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஒன்பது சதம் மதிப்புள்ள சொத்துக்கள், நாற்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய தொடர்மாடி வீடு மற்றும் இருநூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலுள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் கார் தொடர்பில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அமையவே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இந்த கைது நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. இந்த விசாரணை தொடர்பாக கிட்டத்தட்ட நாற்பது நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் ஆயுள் மத் காப்பீட்டு முதலீட்டு திட்டங்கள் ஏற்கனவே முடக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன்படி கைது செய்யப்பட்ட இந்த மூவரும் நேற்று பத்தொன்பதாம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்டிருந்தார்கள். இதன்போது அவர்களை தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை, ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீரப்பிணைகளில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டதுடன் அவர்களின் வெளிநாட்டு பயணங்களையும் தடை செய்திருக்கிறார்கள். இதனிடையே கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடகம், சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த காலப்பகுதிகளில் தனது தனிப்பட்ட ஊழியர்களில் பதினைந்து பேரை பெயரளவில் சேர்த்து அவர்களின் சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை பெற்றதன் மூலம் அரசாங்கத்திற்கு அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட மூன்று மனுக்கள் நேற்று மீள் விசாரணைக்கு வந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக பேசப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பது லட்சத்துக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி செய்யப்பட்ட மூன்று மனுக்களும் நேற்று மீள் விசாரணைக்கு எடுத்துள்ளப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் தொடர்பில் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகளான அமலி நயனிகா ரம்புக்வெல்லவை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினர் சந்தேக நபராக கைது செய்து ஆஜர் செய்திருந்தார்கள். அந்த மனு தொடர்பிலும் அமலி நாயனிகா ரம்புக்வெல்லவை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீரப்பிணைகளில் செல்ல நீதவான் அனுமதி அளித்திருக்கின்றார். இதேவேளை தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஐந்து மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக சம்பாதித்தமை தொடர்பில் கருப்பு பண சுத்திகரிப்பு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி எப்பா விஹா விஹே மற்றும் மகள் சந்துலா ரமலி ரம்புக்வெல்ல ஆகியோரை பிணையில் விடுவிக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி ஒவ்வொரு சந்தேக நபரையும் ரூபா ஐம்பதாயிரம் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளிலும் விடுவிக்க பிரதான நீதவான் உத்தரவிட்டிருந்தார். அத்துடன் அவர்களின் வெளிநாட்டு பயணங்களையும் நீதவான் தடை செய்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். எவ்வாறாயினும் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர் மனைவி மகள் ஆகிய இருவருக்கு நீதிமன்றம் பிணை அளித்தும் அவர்களால் நேற்று முன்தினம் மாலையாகும் போது அந்த பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போயிருந்தது. அதனையடுத்து அவர்களை சிறை அதிகாரிகள் கொழும்பு விளக்கமறியல் சிறைக்கு அழைத்துச் சென்றிருந்தார்கள். எனினும் நேற்று மீள அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு பிணை நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டதும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதான விடயமே அதில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் தொடர்பான செய்திகளாகவே இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல இந்த இந்திய கடன் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட கடன் தொகையினை பயன்படுத்தி போலி ஆவணங்களை தயாரித்து அரச வைத்தியசாலைகளுக்கு பகிர்வதாக பகிர்வதற்காக சுவாச நோயாளர்களுக்கு வழங்கப்படும் ஹியூமன் இம்யூனோகுளோபின் மருந்து மற்றும் புற்றுநோயாளர்களுக்கு வழங்கப்படும் ரிடாக்சிமப் எனும் தரமற்ற மருந்து கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிரான சிஐடி விசாரணைகள் நிறைவு பெற்றிருப்பதான தகவல் ஒன்றும் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இதனிடையே இந்த சுவாச நோயாளர்களுக்கு வழங்கப்படும் ஹியூமன் ஹிம்யூனோகுளோபின் மருந்து மற்றும் புற்றுநோயாளர்களுக்கு வழங்கப்படும் ரிடாக்சி மேப் எனும் மருந்து தொடர்பிலும் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்டவர்கள் சம்பந்தப்பட்ட மோசடியின் பொழுது தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டிருக்கின்ற மருந்துகளின் உள்ளடக்கம் தொடர்பில் அதிர்ச்சி தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாகவே அந்த செய்திகள் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பில் நேற்று அரசின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகம மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றில் இதனை வெளிப்படுத்தியிருந்தார். அதன்படி கெஹலிய உள்ளிட்ட சந்தேக நபர்கள் தொடர்புபட்டு தெரிவிக்கப்பட்ட தரமற்ற சுவாச நோயாளர்களுக்கு வழங்கப்படும் ஹியூமன் இம்யூனோகுளோபின் மருந்தில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் விஷம் அடங்கிய பாக்டீரியா உள்ளடங்கியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட ஜெர்மனி நாட்டின் ஆய்வகத்திலிருந்து அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாம மன்றில் தெரிவித்திருந்தார். இதனை விட குறித்த விசாரணையுடன் தொடர்பற்ற புற்றுநோயாளர்களுக்கு வழங்கப்படும் ரிடாக்சிமேப் எனும் மருந்தின் உள்ளடக்கத்தில் புற்றுநோயுடன் போராடக்கூடிய எந்த புரோட்டீனும் உள்ளடங்கியிருக்கவில்லை எனவும் வெறும் சோடியம் குளோரைட் மட்டுமே அதில் அடங்கியிருந்ததாகவும் அந்த ஆய்வுகூட அறிக்கையில் உறுதி செய்துள்ளதாகவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே தரமற்ற ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசியை கொள்வனவு செய்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு பல கோடி ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியமை மற்றும் நோயாளர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததாக ஐசோலேட் பயோடெக் ஃபார்மா நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சுகஜ் ஜனக பெர்னாண்டோ, சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவின் பணிப்பாளராக இருந்த வைத்தியர் கபில விக்ரமநாயக்க, மருத்துவ விநியோக பிரிவினுடைய பிரதி பணிப்பாளர் சாந்தினி சாலமன், கணக்காளர் நரன் தனஞ்சய, கையிருப்பு கட்டுப்பாட்டாளர் சுஜித் குமார், சுகாதார அமைச்சினுடைய முன்னாள் செயலாளர் ஜனக ஸ்ரீ சந்திர குப்தா, வைத்திய விநியோக பிரிவினுடைய பிரதி பணிப்பாளர் நாயகம் ஹேரத் முதியன்சலாகி தர்மசிறி ரத்னகுமார் ஹேரத், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவசர கொள்முதல் நடவடிக்கைகள் குறித்து கொள்முதல் குழுவினுடைய உறுப்பினர் வைத்தியர் ஜெயநாத் புத்பிட்டிய, சுகாதார அமைச்சினுடைய முன்னாள் மேலதிக செயலாளர் வைத்தியர் சமன் ரத்நாயக்க, மருத்துவ விநியோக பிரிவினுடைய பணிப்பாளர்களில் ஒருவரான வைத்தியர் அரம்பேகெதர துஷித்த சுதர்சன ஆகியோர் சந்தேக நபர்களாக சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்ட நிலையில் அது குறித்த விசாரணைகள் தொடர்ந்தும் நேற்றைய தினமே சிஐடியின் விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டதாக குற்றவியல் சட்டக்கோவையின் நூற்றி இருபது மூன்றாம் அத்தியாயம் பிரகாரம் அறிக்கையை சமர்ப்பித்திருப்பதான தகவலும் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இந்த நிலையில் இந்த வழக்கில் முதல் சந்தேக நபரான பயோடெக் ஃபோமா நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சுகத் ஜனக பெர்னாண்டோ தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் ஏனையோர் பிணையில் இருக்கின்றார்கள். நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சிஐடி அதிகாரிகளுடன் மன்றில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம ஆய்வுக்காக வழங்கப்பட்ட மருந்து மாதிரிகள் உள்ளடக்கம் குறித்து நீதிமன்றத்திற்கு பகுப்பாய்வு அறிக்கையை சமர்ப்பித்து உப்பு நீர் மற்றும் பாக்டீரியாவால் மாசுபட்ட கரைசலை வழங்க அரசாங்கம் பதினான்கு தசம் நாற்பத் நான்கு நான்கு மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து வழக்கை எதிர்வரும் ஜூலை பதினாறாம் திகதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்ட நீதிபதி முதல் சந்தேக நபரை அந்த திகதி வரையே விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சிஐடியினுடைய விசாரணைகள் நிறைவு பெற்றிருப்பதாகவே அந்த தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.